மனிதனுக்கு எண்ணங்களும் உணர்வுகளும் மிக முக்கியம். ராமாயணம் முதல் மகாபாரதம் வரை இன்று நடக்கின்ற மனிதனுடைய அன்றாட வாழ்வு வரை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இப்பொழுது நான் சொன்னதுதான். எண்ணங்களும் உணர்வுகளும் முக்கியம். ஒவ்வொரு காவியத்திலும் வீரகாவியங்களிலும் எழுதப்பட்ட ஒவ்வொரு செய்யுள்கள், பாடல்கள், கருத்துக்கள், நடைமுறைகள் படித்துத்தான் அதை பாடலாக்கிறார்கள். அவையெல்லாம் சினிமா பாடலாக வந்ததுனால சினிமா பாட்டு என்று நினைத்து புரிந்து கொள்ளாமல் தள்ளியதும் உண்டு, புரிந்து அதை மனதார ஏற்றவர்களும் உண்டு. ஆனால் ஒவ்வொரு வார்த்தைகளையும் புரிந்து விட்டால் அதற்குள் இருக்கின்ற ஞானம் நமக்கு புரிந்துவிடும். குறிப்பாக ராமாயணத்தில் வந்து சம்பாதி என்று ஒரு கதாபாத்திரம் வருது. சம்பாதி, அதற்கு முன்னே வந்து ஒரு கதாபாத்திரம் ஜடாயு அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம் வருது. அந்த ஜடாயு என்பது வந்து தசரதனுக்கு சகோதரனை மாதிரி, ஸ்ரீராமருக்கு ஒரு சிறிய தந்தை என்பது போல. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று இடும்பை தரும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தில் தான் ஜடாயுவை வந்து ராமாயணத்தில் சந்திக்கிற நிலைமை ஏற்படுது. பக்தர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். சீதாதேவியை ராவணன் சிறையெடுத்து சென்றதை ஜடாயு வந்து பார்க்கு பார்த்து போராடுகிறது. போராடுகிற பொழுது அசுரனாகிய ராவணன் இரண்டு இறக்கைகளையும் வெட்டி அதை வீழ்த்தி விடுகிறார். உயிர் போகாமல் துடித்து கொண்டு இருந்தது. ஸ்ரீராமர் அப்பொழுது மாரீசனை வதைத்து சுபாகுவை வதைத்து விட்டு தன்னுடைய குடிலுக்கு தேடி வருகிற பொழுது ஜடாயு இறந்து கிடந்துச்சு. அற உயிர் குறைவிருமா இருந்துச்சு. ராமா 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 ராமான்னு ஒரு சப்தம். தந்தையே, நீங்கள் ஏன் இந்த நிலைக்கு ஆனீர்கள்? கேட்டார். ராமா, உன் மனைவியாகிய சீதாதேவியை ராவணன் சிறையெடுத்து சென்றான். அதை காக்கும் பொருட்டு நான் அவனிடம் போராடினேன். அவன் என் இரண்டு இறக்கைகளையும் வெட்டி விட்டான். அதனால் நடந்த துயரம் அப்பா, எப்படியாவது தகுந்த பலங்களை வைத்து அவனை வீழ்த்தி நீ சீதையை மீட்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி உயிர் நீத்தது. இந்த திருக்குறளை இப்ப நினைச்சு பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். தசரதன் எந்தோ ஒரு நாள் செய்து ஜடாயுவை வளர்த்த ஒரு காரணத்திற்காக நன்றியுடன் நடந்து ஸ்ரீராமருக்கு இந்த உதவியை செய்து உயிரை கொடுத்துருச்சு. அதான் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்.
தீயொழுக்கம் என்று இடும்பை. ராவணன் தீய ஒழுக்கத்துல தவறு செய்தான், கடைசியில் அவன் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. அதான் தீய ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். இந்த ஒரு திருக்குறளுக்குள்ள ராமாயணத்தினுடைய சர்க்கத்தையே ரொம்ப அருமையாக வந்து சொல்லிட்டார். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்று இடும்பை தரும். அந்த பறவைக்கு இருந்த நன்றி மனிதனுக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் இப்ப ஆய்ந்து பார்க்கணும். ஒருவருக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாயை கையில கொடுக்குறோம். அந்த பத்து லட்சம் ரூபாயை அவர் திருப்பி வட்டியோட கூட கொடுத்துருவார். ஆனா அது கொடுத்து விட்டால் அது கடனை திருப்பி கொடுத்து விட்டார் என்பது முடிவு. ஆனா அந்த பத்து லட்சம் அவருக்கு எதற்கு தேவைப்பட்டது என்ற ஒரு சூழ்நிலையை உணரணும். ஒரு கடினமான துயரத்தை தீர்க்கிறதுக்காக அந்த பத்து லட்சம் தேவைப்பட்டுச்சு. அந்த பணத்தை கொடுத்த பொழுது அவன் அடைந்த நிம்மதி, அவன் அடைந்த மகிழ்ச்சி, அவன் அடைந்த ஒரு ஆத்ம சாந்தம் எதால கிடைச்சது? இந்த பத்து லட்சம் கொடுத்து உதவுனதுனால கிடைச்சது. அவன் அந்த பத்து லட்சத்தை திருப்பி கொடுத்துட முடியும். ஆனா அந்த நேரத்துல அவன் அடைந்த நிம்மதியவோ மகிழ்ச்சியவோ அந்த ஆத்ம சாந்தத்தையோ அவனால திருப்பி கொடுக்க முடியுமா? முடியாது. அப்படி முடியாது என்பதற்காகத்தான் அந்த நிம்மதியவும் அந்த ஆத்ம சாந்தத்தையும் அந்த மகிழ்ச்சியவும் மனதுக்குள்ளேயே நினைத்து கொண்டு இருந்து இவருக்கு என்னைக்கும் நம்ம கடமைப்பட்டிருக்க வேண்டும் என்று உணர்ந்து எவன் ஒருவன் உண்மையாக நடந்து கொள்கிறானோ அது நன்றி மிகுந்த நல்லொழுக்கம் என்பது பெயராகும். இதுதான் நன்றியோடு நடக்கிறது அப்படின்னு சொல்ற. அப்போ மனிதன் இதை புரிய வேண்டும். நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தன்னலத்துல வாழுதோம், பத்து சதவீதம் புரிஞ்சு வாழுதோம். அந்த பத்து சதவீதத்துல ஒரு அஞ்சு சதவீதம் நன்றியோடு வாழ நினைப்போம். நடக்கும் நடக்கலைங்கிறது வந்து அவரவர் மனசாட்சிக்குள்ள இருக்கிற விடைகள். அதை நம்ம ரொம்ப விளக்கப்படுத்த முடியாது, விளக்கப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா குற்றம் செய்யாத மனிதனே கிடையாது, குறையில்லாத ஜீவராசிகளே இல்லை. ஆனா எப்ப வேண்டுமானாலும் யாரு வேண்டாலும் திருந்திக் கொள்ளலாம், தன் மனதை மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டும் மனிதனுடைய கடமை. அடுத்த பறவை சம்பாதி. அது யாருன்னா தசரதனுடைய தாயார் இந்துமதியுடைய, தசரதனுடைய தாயாருடைய பேர் இந்துமதி. அந்த இந்துமதி என்ப தாயாருக்கு முன்னோர்கள் வழியில வந்த ஒரு உறவினர் தான் சம்பாதி. அதுவும் ஒரு பறவை இனம்தான். இந்த பறவை இனத்தை மனித இனத்துக்கு ஈடாக சொல்றீங்கன்னா அது பிறந்த பிறப்புல இரண்டு கைகளும் இறக்கை போல் பிறந்தது. வாய் பேசுகின்ற பறவை அழகு போலவே முகம் இருந்தது. அதனால் தூய துறவு நிலையிலேயே அந்த சம்பாதி இருந்துச்சு. அதற்கு பேர் சம்பாதி அப்படின்னு சொல்லி ஒரு பேர்.
ஸ்ரீராமரும் லட்சுமணரும் அப்படி வனவாசத்துல சீதாதேவியை தேடி மதங்க வனத்தை தாண்டி முன் வருகிற பொழுது சபரி என்ற ஒரு பெண்மணியை பார்க்கிறாங்க. சபரிங்கிற பெண் யாருன்னா வேடர் குலத்துல பிறந்த பெண்மணி. ஸ்ரீம நாராயணமூர்த்தியை அடைய வேண்டும் என்று சொல்லி தவம் இருந்து கொண்டு இருந்தவள். தன் தவம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அதுல ஒரு குடில் பர்ணயசாலையை போட்டு இருக்கிற பொழுது அந்த இடத்துக்குள்ள ஸ்ரீராமர் போறார். போன உடனே இது மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று உணர்ந்த அந்த சபரி நமஸ்காரம் செய்து வர வைத்து தான் பொறுக்கி வைத்த கனிகளிலே எது சுவையானது என்பதை சுவைத்து பார்த்து ஸ்ரீராமருக்கு வழங்கினார். அந்த கனியை ஸ்ரீராமன் வாங்கி புசித்தார். இது வந்து அதுல வந்து ரொம்ப இடம்பெற்ற ஒரு பெரிய விஷயம். ஏன்னா கம்பராமாயணத்தை நம்ம படிக்கிற பொழுது ஒரு சின்ன சம்பவம் என்னன்னா, குகன் வந்து வேடர் குலத்துல பிறந்தவர். சிருங்கேரி என்னும் ஒரு நகரத்துக்கு காட்டு அரசன். அவர் கொண்டு வந்திருந்த உணவுப் பொருட்களை ஸ்ரீராமர் உணவு உண்டாரா உண்ணவில்லையா என்ற ஒரு சந்தேகத்தை கம்பராமாயணத்துல ஒரு காட்சியாக இருக்கு. அதற்கு சில பேர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஸ்ரீராமர் வந்து ஆச்சாரம் பார்க்கக்கூடியவர், குலம் குறித்த உணர்வு இருந்ததுனால குகன் கொண்டு வந்த உணவை அவர் சாப்பிடல அப்படின்னு ஒருத்தர் வாதம் பண்ணாங்க. ஆனா அவர் மன நிறைவோடு ஏற்றுக்கொண்டு கனிகளையும் காய்களையும் உண்டார் என்ற ஒரு காட்சியை வந்து ராமாயணத்தில் எடுத்துக்கூட்டி ஒருத்தர் வந்து அதுக்கு பதில் உரைத்தார். ஆனால் இந்த குகனும் வேடர் குலத்தில் பிறந்தவன் தான். அதே சம்பா சபரி என்ற ஒரு பெண்மணியும் வேடர் குலத்தில் பிறந்தவள் தான். அவள் தான் உண்டு சுவைத்த கனியை ஸ்ரீராமனுக்கு கொடுத்து அந்த கனியை சுவைத்தார், உண்டார் என்று வால்மீகி ராமாயணம் எழுதப்பட்டிருக்கிறது, கம்பராமாயணம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவர்கள் அவர்கிட்ட வந்து குலம் தாழ்த்திய உணர்வு இல்லை என்பது இங்கே வந்து உறுதியாக்கப்படுகிறது. இதான் உள்ள ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்பொழுது சபரிக்கு அவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். நானோ என்னுடைய பிள்ளைகளோ நீ இருக்கும் இடத்தில் வந்து தவம் இருந்து உன் நாமத்தினால் இந்த உலகம் என் வம்சத்தாரை வணங்கும்னு சொல்லி கொடுத்தார். அதில் தான் ராமனுடைய பிள்ளை லவன் குசன் ரெண்டு பிள்ளை பிறந்து மூத்த மகன் தர்மசாஸ்தாவாக அவதாரம் எடுத்து, அந்த தர்மசாஸ்தா ஐயப்பனாக அவதாரம் எடுத்து பம்பை ஆற்றுக்கரைக்கு வடக்கு இருக்கக்கூடிய மலைக்கு போகும்பொழுது அங்க சபரின்னு ஒரு ஆத்மா வந்து அவரை சந்திக்குது. நான் ஸ்ரீராமனுடைய வாக்கை பெற்று இந்த இடத்துல தவம் இருக்கிறேன், இந்த ஸ்தலத்துல நீ இருக்கும் பொழுது என் நாமத்தோடு உன்னுடைய ஸ்தலம் வணங்கும்னு கேட்டான். அதனால தான் அந்த தர்மசாஸ்தா ஐயப்பனாக பிறந்து சபரிமலை என்ற ஒரு பெயரோட இந்த உலகமே இன்னைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இது ஒரு சம்பவம். ஆனா கருப்பசாமிக்கு மறு அவதாரம் கிடையாது. குசன் வந்து கருப்பசாமியாக பெயர் எடுத்து மற்ற அவதாரமே எடுக்கல. மதங்கவனத்தை நாடி வாலியை வென்று சுக்ரீவனுடைய நட்பை அடைந்து கிட்கிந்தையான பகுதியிலே இருந்து சீதையை பார்க்க வேண்டும் என்று உணர்கிற பொழுது சீதை எங்கே இருக்கிறாள் என்பதை அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சம்பாதி என்று அந்த பறவை அரசன் ஸ்ரீராமனை நாடி வருகிறார். வந்த உடனே கொஞ்சம் உயரமாக பறந்து தென் திசை நோக்கி அவருடைய கவனம் சென்றது. அந்த தென் திசை நோக்கி சென்ற கவனத்தினே உடனே, ராமா, சீதை வந்து இலங்கை அரண்மனையிலே இருக்கிறாள் அசோகவனத்துல அப்படி என்று ஒரு வார்த்தையை அந்த சம்பாதி ஸ்ரீராமர்கிட்ட கூறியது. ஸ்ரீராமர் அருமையாக கேட்டார், தாத்தாவே, தாங்கள் இதுவரை சீதாதேவியை கண்டதில்லையே, அவள் அங்கு இருக்கிறாள் என்பதை தாங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்னு கேட்டார். ராமா, அந்த சீதை அங்கிருப்பதை அவளுடைய மன வாசனையை நான் உணர்ந்து கூறுகிறேன், அவள்தான் சீதை என்று சொன்னார். அது என் மனைவி சீதை என்பதை எப்படி உணர்ந்தீர்னு ஒரு கேள்வியை கேட்டார். இந்த இடத்துல நீங்க எல்லாரும் புரியணும். என்னுடைய மனைவி சீதாதேவி தான் அங்க இருக்கிறாங்கிறது எப்படி புரிந்தீர்கள்னு கேட்கும் பொழுது அவளுடைய ஆத்ம உணர்விலே ராம் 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 என்று ஒரு திருநாமம் ஒலித்து கொண்டே இந்த வான அலைகளில் வந்தது. அதை நான் புரிந்தேன். அதனால் அவள் உன் மனைவி சீதைதான் என்பதை நான் புரிந்து கொண்டேன்னு சொன்னார். அந்த வார்த்தையை உணர்ந்து பார்க்கும்பொழுது என்ன நடந்ததுன்னா, மனிதனுடைய ஆத்மா ரெக்கார்டிங்குள்ள என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அது நம்முடைய சுவாச அலைகள்ல வரும். இந்த சுவாச அலைகளை உணர்ந்து கொள்வதற்கு என்று ஒரு ஞான ஆற்றல் இருக்கு. அது ஞானியர்களால் என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்வதற்கு முடியும். யாரோ ஒரு பக்தன் எங்கிருந்தோ என்னை நினைத்துக் கொண்டு இருக்கிறான் என்பதையும் புரியலாம். எவனோ ஒருவன் என்னை ஏசிக்கொண்டு இருக்கிறார் என்பதையும் புரியலாம். யாரோ ஒருவன் என்னை அவதூறாக பேசிக் கொண்டு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம். யாரோ ஒருவன் என்னை மன உருகி வணங்கி கொண்டு இருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அவன் அதை புரிந்து கொண்ட ஒருவன் ஞானியாகிறான். ஞானிதான் அதை புரிஞ்சுக்கிட முடியும். அந்த சம்பாதி என்பது வந்து பறவை இனத்தை சார்ந்தாலும் அது ஞான நிலையை அடைந்திருந்தது என்பதுதான் அதனுடைய விளக்கங்கள் ஆகும். அப்பொழுது நடந்த நிகழ்வு என்ன? அது உணர்ந்து கொள்வதற்கு அந்த மனதிலிருந்து, ஆன்மாவிலிருந்து, உணர்விலிருந்து ராம் ராம் என்னும் திருநாமம் ஒலித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வலைகளை நான் அடைந்தேன் அப்படின்னு சொல்றார் சம்பாதி சொல்லுகிறார். அங்கிருக்கின்ற அந்த உணர்வலைகளை தான் அடைந்தேன் என்று சொல்லுகிற பொழுதுதான் இது சீதைதான் என்பது உறுதியாக்கப்பட்டது என்பது மெய்ப்பிக்கப்பட்ட ஒரு சான்று.
இந்த சான்றுகளை உணர்ந்து வருகிற பொழுது ஸ்ரீராமர் மனமகிழ்ந்தார். இப்பொழுது யாரை அனுப்புவதுன்னு கேட்கும் பொழுது, உன்னுடைய திருநாமத்தை நீ அவதரிப்பதற்கு முன்பே ஒலித்துக் கொண்டிருந்தவன் ஆஞ்சநேயன் அனுமான் ஆவான். அந்த அனுமானைத்தான் நீ இலங்கைக்கு அனுப்ப வேண்டும். அவனால் தான் சீதையை சந்தித்து அசுரர்களை வெல்ல முடியும் அப்படின்னு சொன்ன. இப்ப சம்பாதி பறவை அரசன் எங்கு இருக்கிறாள் என்பதை கண்டறிந்த ஞானம், தூரத்து அறிவு. வாரியார் சாமி பேசும்பொழுது சொல்லுவார், பறவைக்கு நூறு யோசனை மனம் கண் தெரியும். நூறு யோசனை தூரம் மனக்கண்ணுல தெரியுமா பறவைக்கு. அதைத்தான் கண்ணதாசன் பாட்டில் எழுதினார். எத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய அறிவு இருக்கு, இத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு. நம்ம பாட்டுன்னு நினைச்சோம். கம்பராமாயணத்துல கண்ட அந்த காட்சியை அப்படி கொண்டு வந்து பாடலாக்கி நமக்கு வந்து விளக்கப்படுத்திய ஒரு பெரிய மகா கவி, ஒரு பெருங்கவிஞன் கவிஞர் கண்ணதாசன். அந்த பாடலை வச்சு ராமாயணத்தையே நினைவுபடுத்திட்டார். அனுமானுக்கு மட்டும் பறக்கிற ஆற்றல் எப்படி கிடைத்தது? வாயு பகவான் மனித அவதாரம் கொண்டு அஞ்சனா தேவியை மணந்து சிவபெருமான், பிரம்மதேவன், மகாவிஷ்ணு, பராசக்தி, வாயுதேவனாகிய அஞ்சு தெய்வங்களுடைய சக்தியோடு பிறந்த மகன் ஆஞ்சநேயன். அஞ்சு நேயத்தோடு பிறந்தனால் அவன் ஆஞ்சநேயன். சனகாதி முனிவர்களுடைய சாபத்தின் காரணத்தினால் தன் பலத்தை நீ மறந்து விடுவாய் என்று சபித்ததனால் சாப நிவர்த்தி என்ன என்று கேட்கும் பொழுது ஸ்ரீம நாராயணமூர்த்தி தசரதனுக்கு பிள்ளையாக ராமனாக அவதாரம் செய்து வருவார். அந்த திருநாமத்தை சொல்லி அவனுடைய திருப்பாதங்களை அடைய உன் பலத்தை நீ அறிவாய், உனக்கு பலம் கூடும்னு சொல்லி வாக்கு கொடுத்தார்கள் சாப நிவர்த்தியாக சனகாதி முனிவர்கள். அந்த சூழ்நிலையை அறிந்த அஞ்சனாதேவி அருமையாக சொன்னா, மகனே, நாராயணர் இன்னும் அவதாரமே எடுக்கல, அதுவரை நீ பலத்தை இழந்திருக்க கூடாது, இப்பொழுதே அந்த ராமநாமத்தை நீ சொல்ல ஆரம்பிச்சிருந்தா. ராமன் அவதரிப்பதற்கு முன்பே அனுமான் ராம் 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 ராம்னு சொல்லி என்ன செஞ்சாரு? நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சார். சொல்ல சொல்ல அவருடைய உணர்ச்சியில புதிய சக்தி, அவருடைய உடல்ல புதிய சக்தி வந்துச்சு. எப்படி இதெல்லாம் ஒரு மாயையா இருக்குன்னு நீங்க சிந்திப்பீங்க. ஒரு ஒரு பேரை சொன்ன உடனே ஒருத்தனுக்கு சக்தி கிடைக்குமோ? ஒரு பேரை சொன்ன ஒரு புதிய உணர்வு வருமோ அப்படின்னு நினைப்பீங்க. வரும். ஒருத்தன் ஒருத்திய காதலிக்கான், அவன் சென்னையில இருப்பான், அவ குத்தாலத்துல இருப்பான். சென்னையில இருக்கவங்ககிட்ட அவளை பத்தி ஒரு வார்த்தை லேசா ஒருத்தன் போன்ல பேசுவான். தன்னறியாம அவன் உடம்புல ஒரு புதிய உணர்ச்சி தோன்றும். ஏன்? அதுவும் வார்த்தை தானே. அவளை அவன் பார்க்கவே இல்லை. ஆனா அவளை பத்தி சொன்ன உடனே உடம்புல ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சி, பளிச்சின்னு ஒரு எண்ணம் எங்கிருந்து வந்தது? அந்த வார்த்தையை கேட்டவொடனே அவன் உள்ளத்துல தோன்றிய உணர்வு. ஏன்? அவன் உள்ளம் அவளை மீதே பற்றி கொண்டிருந்த பற்றின் உணர்வு தான் அந்த உணர்ச்சியை உருவாக்குறதுக்கு காரணம். அத மாதிரி தான் ஸ்ரீராமர் மேல பக்தியை வச்சு அவரால சாப நிவர்த்தி கிடைக்க போகுதுங்கிற சத்தியத்தை உணர்ந்து ராம் ராம் ராம்னு சொல்ல சொல்ல அந்த சொல்லின் மிகுதியினால் உணர்வுகளில் புதிய ஆற்றல், மனதிலே புதிய எழுச்சி, உடலிலே புதிய வலிமை, இவைகளெல்லாம் தோன்றி ஒரு பெரிய ஆற்றலையே பெற்றார் ஆஞ்சநேயர் அனுமான். அந்த அனுமானை நீ இலங்கைக்கு அனுப்புன்னு சொல்லும் பொழுது அருமையா சொன்னார். ஆஞ்சநேயா, என் மனதை உணர்ந்தவன் நீ, என் நாமத்தின் சக்தியை உணர்ந்தவன் நீ, உன்னில் நான் என்னை கண்டேன். என்ன வார்த்தை சொன்னாரு? உன்னில் நான் என்னை கண்டேன். உன்னை பார்க்கும் பொழுது நான் கண்ணாடியில என் முகத்தை பார்க்கறது மாதிரி உன் உடல்லையும் உன் உள்ளத்திலையும் என் முகத்தை பார்க்கிறேன்டா, அதனால உனக்குள்ள நான் இருக்கிறேங்கிறத புரிந்தேன் என்ற ஒரு வார்த்தையை ஆனந்தமாக கூறினார். அந்த வார்த்தையை கேட்ட ஆஞ்சநேயனுக்கு அப்பொழுது புதிய சக்தி அப்படி வந்தோடனே அடுத்து சொன்னார், என்ன செய்ய வேண்டும் தந்தை? என்ன தாயாகிய சீதாதேவியை நீ கண்டு வர வேண்டும். அப்போ உடனே அவருடைய மனதுக்குள்ள ஸ்ரீராமனை நினைத்தார், ஸ்ரீராமனுடைய உருவத்தை நினைத்தார், உள்ளத்தின் தாகத்தை உணர்ந்தார், அவருடைய மன வேகத்தை புரிந்தார். இத்தனையும் உருவகமாக தன் உடலுக்குள்ளே செலுத்தி உள்ளத்துக்குள்ளே ஒரு பீடமாக வைத்துக்கொண்டு பறக்க வேண்டும் என்று நினைத்தார். வாயு பகவான் உதவியால பறந்தார். நீங்க ரத்த திலகம்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு பாடல், பசுமை நிறைந்த நினைவுகளே. அந்த பாடல்ல பாருங்க, எந்த கண்ணில் எந்த காட்சியை கவர்ந்து சென்றோமோன்னு ஒரு வார்த்தை வரும். ஒரு பொருளை பார்த்தோம்னா பத்து நாள் கண்ணுக்குள்ளேயே நிற்கும். அப்ப இந்த கண்ணை வச்சுதான் கேமராவே நம்ம கண்டுபிடிச்சோம். கேமராவில் இருக்கும்ல, நீங்க எடுத்ததெல்லாம். அத மாதிரி இந்த கண்ணு ஒரு கேமரா தான். அந்த மனக்கண்ணின் மூலமாக ஸ்ரீராமனை உருவகப்படுத்தி கொண்டு சென்று இலங்கை மாநகரத்திலே அசோகவனத்தில் போய் இறங்கி சீதையை பார்த்து ராம் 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 என்று ஒரு நாமத்தை சொன்னார். இங்கதான் மனோதத்துவம் இருக்கு. உள்மனதுக்குள்ளே ராமா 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 என்று ஒலித்து கொண்டே இருக்கிற சீதாதேவியினுடைய உள்ளமும் ராம் ராம் என்று சொல்லுகின்ற இந்த ஸ்ரீராமனுடைய திருநாமமும் சந்தித்தவுடன் இந்த அரக்கர் வாழுகிற பகுதியில் யாரோ ஒருவர் நமக்கு வேண்டிய நாமத்தை சொல்லுகிறாரே என்று சொல்லி அதிர்ச்சியுற்று எழுந்தாள் சீதை. அப்படி எழுந்த உடனேயே, மகனே நீ யார்? அசுரர்களின் மாய அவதாரமா? என்னை மயக்க வேண்டும் என்பதற்காக என் மதியை குழப்ப வந்த மாயவனோ? நீ தூயவனோ அல்லது என் தூயவன் அனுப்பிய தூதுவனோ? யாரென்று உணர்த்த வேண்டும் அப்பனே என்று கேட்டார். நான் எம்பெருமான் ராமனுடைய பிள்ளை. அவன் நாமத்தை அன்றாடம் சொல்லி என் பிறவி பயனை தீர்க்க வந்தேன் மாதாவே, தாங்கள் தானே சீதாதேவி என்பது என்று கேட்டான். உடனே சொன்னான். உடனே அந்த கணையாளியெல்லாம் கொடுத்தான். கொடுத்த உடனே அடையாளம் தெரிந்தது. எப்படி இந்த சாகரத்தை தாண்டினாய் வானரமேன்னு கேட்டான். உடனே விஸ்வரூபம் எடுத்து காட்டினார். விஸ்வரூபம்னா பெரிய ரூபம். அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே இவன் கோபத்தோட இருக்கிறான், அசுரர்களுக்கு சண்டை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி எப்படி இவனை தனிய வைப்பது என்று தெரியவில்லையே என்பதை உணர்ந்த சீதாதேவி பக்கத்துல திருச்சடை வெற்றிலை போடுற பழக்கம், அந்த வெற்றிலையை எடுத்து அனுமானுடைய பாதத்துல போட்டான். நாலஞ்சு வெற்றிலை எடுத்து யாரோ தன் பாதத்தை தொடுகிறார்கள் சொல்லி அப்படியே தணிந்து கீழே குனிஞ்சு வந்துட்டாரு. அம்மாலாம் நம்ம பாதத்துல வெற்றிலையை போட்டிருக்கான்னு சொல்லி பாத நமஸ்காரம் பண்ணி விஸ்வரூபத்தை குறைச்சார். அதனாலதான் இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு நம்ம வெற்றிலை மாலை போட்டா அவருடைய ஆங்காரம்லாம் குறைஞ்சி நம்ம மேல அவருக்கு கனிவு வரும்னு சொல்லி ஆஞ்சநேயருக்கு இன்னைக்கு வெத்தலை மாலை போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம. இது ஒரு காட்சியின் விதும்பல். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் தெரிந்த உடனே ராமனே தன்னை பார்க்க நேராக வந்து விட்டார் என்ற உணர்வுகள் சீதையினுடைய மனதிலே தோன்றி அவளுடைய மனம் ஸ்ரீராமனுடைய திருநாமத்தில் பதிந்து ஆஞ்சநேயனை பார்க்கும் பொழுது ராமனுடனே வந்தது போல தோற்றம். அங்கே ஒரு கலப்பு நடக்கு. என்ன கலப்பு? உணர்வுகள், எண்ணங்கள், உள்ளங்கள். என் மனதையும் என் உணர்வையும் என் தாகத்தையும் என் சோகத்தையும் என் கண்ணீரையும் என் பிதாவாகிய ராமனிடம் நீ சொல்ல வேண்டும் அப்பா என்று சொல்லி ஆஞ்சநேயர்கிட்ட மனதார சொல்லி அவனுடைய மன அலைகளுக்குள்ள தன் எண்ணங்களை பதிவு செய்கிறாள். அதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு மீண்டும் ராமனை பார்க்க வாரார். நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். வெகு தூரத்தில் வந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே ராமன் படுத்திருந்தவனுக்கு ஒரு மகிழ்ச்சியான எண்ணம் தோன்றி எழுந்து விட்டார். என்ன மகிழ்ச்சியான எண்ணம்? நமக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. சீதாதேவியை அனுமான் பார்த்து விட்டான், அனுமான் வந்து விட்டுகிறான், சீதையே வந்து விட்டாள் என்பதை தான் உணர்ந்தது போல ஒரு மெய்யான பிம்பம் தன் உள்ளத்திலே தோன்றி உற்சாகத்தோடு எழுந்தார். அந்த உற்சாகம் எங்கிருந்து வந்ததுங்கிறத பிறகு பேசுவோம் நம்ம.
அதாவது சீதையுடைய உள்ளம், சீதையினுடைய உணர்வு, ராமனுடைய உணர்வு, ராமனுடைய மனம் ஆஞ்சநேயனுடைய ஆத்மாவுக்குள் பதிவாகி பக்கத்துல வருகிற பொழுது அந்த உணர்வு அலைகள் அதிர்வலைகள் மூலமாக ஸ்ரீராமனுடைய ஆன்மாவை தொட்ட உடனே அந்த மன அலைகளுக்கு செய்தி கிடைச்சி அப்படி எழுதார். மானசிய தந்தி. என்ன தந்தி? மானசிய தந்தி. எழுந்த உடனே அனுமான் எங்கே எங்கே என்று பார்த்தான். வந்து அப்படியே இறங்கினார். ராம் ராம் ராம்னு சொன்ன உடனே சீதையே வந்ததாக உணர்ந்து அந்த அனுமானை கட்டி ஆனந்தமுடன் தழுவினான். அப்பொழுது அந்த ஆத்மா சாந்தம் அடைந்தது. இந்த விஷயத்தை அப்படியே புரிந்து நம்ம ஆன்மீக ஞானிகள் முடிவெடுத்தாங்க. சீதையினுடைய உணர்வலைகளை தன்ப தன்னுடைய ஆன்மாவிலே பதிவு செய்தான் ஆஞ்சநேயன். ராமனுடைய ஆத்மா உணர்வுகளை தன்மேனியிலே பதிவு செய்தான் ஆஞ்சநேயன். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தின் அவதாரங்களை எடுக்கிற பொழுதெல்லாம் தன்னை உணர்ந்த பக்தர்களின் உணர்வுகளையும் உள்ளங்களையும் தன் மேனியிலே பதிவு செய்து அவதாரங்களாக வாழ்ந்தார்கள். அவர்களுடைய திரு உருவங்களை தெய்வகமாக ஆக்கி இந்த மனிதர்கள் அந்த உருவத்தின் மீது பற்று வைத்தால் அந்த உணர்வலைகளை அந்த தெய்வ சக்தி இழுத்து இந்த மக்களுக்கு பலன் கொடுக்கும் என்பதற்காகத்தான் உருவ வழிபாட்டை ஏற்படுத்தினார்கள். அதனால உருவ வழிபாடு தவறுன்னு மட்டும் யாரும் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. இதுக்காக தான் அந்த ஞானமே இங்க தோன்றுச்சு. புரியுதா? நம்முடைய மனதை, நம் உணர்வுகளை எதை தெய்வம் என்று நினைத்து உருவகப்படுத்தி நினைக்கிறோமோ அந்த மன நம்முடைய மனதை, அந்த உணர்வுகளை அந்த உருவத்தின் மீது செலுத்துங்கள், அந்த ஓவியத்தின் மீது செலுத்துங்கள், அந்த தெய்வ பிம்பத்தின் மீது செலுத்துங்கள். அப்படி அந்த பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த தெய்வ சக்தி நம்மளை உணர்ந்து நம் மனதை புரிந்து நம்மளை தெளிவாக்கி பலனளிப்பதற்கு காரணமாக இருக்கும் என்பதுதான் இந்த வழிபாட்டின் முக்கியத்துவ தன்மை. இதை புரிந்து கொள்ள வேண்டியவன் மனிதன், புரிந்து தெரிந்து நடக்க வேண்டியவன் மனிதன். இதை தெரிந்து நடப்பதற்கு மனிதனுக்கு தெளிந்த மனம் வேண்டும். மனம்தான் இறைவனையே தனக்குள் அடக்குகிறது. வள்ளலார் சொல்வார், அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே. மலைங்கிறது கடவுள் மலை மாதிரி இருக்கான், அதை கெட்டி இழுக்க முடியாது. அன்புங்கிற பாசத்தினால அழுத்து கெட்டிடலாம். அதுதான் அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே. நம்ம அன்புங்கிற பிடிக்குள்ள பகவானை கொண்டு வந்து உள்ள நிறுத்திக்கலாம். அப்படி நிறுத்துவதற்கு உங்கள் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். உங்கள் மனம் மாசற்ற சோதியாக விளங்க வேண்டும். மாசில்லாத மனமாக இருந்தால் ஈசன் நம் இதயத்துக்குள்ளே என்னாலும் குடியிருப்பார் என்பது சத்தியமாகும். மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து அருள்வாக்கை தொடங்கி ஆனந்தம் அடைவோம் என்று வாழ்கிறேன். வாழ்த்துக்கள்.